சனி பகவானின் அருளைப் பெற சனிக்கிழமைகளில் எளிய பரிகாரங்கள் செய்து வந்தாலே போதும். பணவரவு, வெற்றி மற்றும் வாழ்வில் இருக்கும் தடைகளை நீக்க ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் உள்ளது. இந்த மந்திரத்தை எப்படி உச்சரிப்பது, அதனால் கிடைக்கும் நன்மைகள் என்ன என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த சனி மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் கிடைக்கும் நன்மைகள் மற்றும் ஜப விதிமுறைகளை வாங்க தெரிந்து கொள்ளலாம். சனி பகவான் மந்திரம். ஓம் பிராம் பிரீம் ப்ரோம் சஹ சனைச்சராய நமஹ. சனி மந்திரத்தை உச்சரிக்கும் முறை. சனி மந்திரத்தை உச்சரிப்பதற்கு முன் புனித நீராடி மனதை அமைதிப்படுத்த வேண்டும். அமைதியான இடத்தில் அமர்ந்து சனி பகவானை மனதில் நினைத்து தியானிக்க வேண்டும். இது மந்திரத்தின் பலனை அதிகரிக்க உதவும். சனிக்கிழமைகளில் காலை மற்றும் மாலை வேளைகளில் 108 முறை இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும்.